இந்த டேஸ்டியான கொத்துக்கறி குழம்பை நாம் பூரியுடன் வைத்து சாப்பிடும்போது மிக அருமையாக இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், kothukari kulambhu செய்வதற்கு இந்த அளவு தேங்காயில் சிறிது முந்திரி பருப்பு போட்டு நாம் அரைத்து எடுத்து விடலாம். நாம் குக்கரில் நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி விடலாம். எண்ணெய் காயவும் ஜீரகம், சோம்பு, ஏலக்காய் சேர்த்து விடலாம். நாம் பொரியவும் நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்து விடலாம். வெங்காயம் சேர்த்து சிறிது கறிவேப்பிலை சேர்த்து விடலாம். கறிவேப்பிலை சேர்த்த பின் பச்சை மிளகாய் சேர்த்து விடலாம். வெங்காயம் நன்றாக வதங்கவும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து விடலாம். நாம் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நன்றாக வதங்கவும் கொத்துக்கறியை நன்றாக கழுவி சேர்த்து விடலாம். நாம் இந்த அளவு வெங்காயம் வதங்கவும் கொத்துக்கறியை சேர்த்து விடலாம். கொத்துக்கறி சேர்த்து நன்றாக வதக்கி அதனுடன் ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, இரண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி சேர்த்து விடலாம். மசால் பொடி சேர்த்து ஒரு நிமிடம் நன்றாக வதக்கி பின் நாம் அரைத்த தேங்காய் விழுதை சேர்த்து விடலாம். நாம் தேங்காய் விழுது சேர்த்து நன்றாக வதக்கி இதனுடன் ஒரு டம்ளர் தண்ணீர் ஊற்றி விடலாம். தண்ணீர் ஊற்றி ஒரு கொதி வந்ததும் நாம் தேவையான அளவு கல்லுப்பு போட்டு நாலு விசில் வைத்து எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கால் கிலோ கொத்து கறிக்கு இந்த அளவு உப்பு சரியாக வரும். ஒரு கொதி வந்ததும் நாம் மூடி நாலு விசில் வைத்து எடுத்து விடலாம். நாம் நாலு விசில் வரையும் சுவிட்ச் ஆஃப் செய்து விடலாம்.
kothukari kulambhu அருமையாக ரெடியாகிவிட்டது. இந்த சுவையான கொத்துக்கறி குழம்பை நாம் பூரி, இட்லி, சப்பாத்தியுடன் சாப்பிட்டால் மிக அருமையாக இருக்கும். பொதுவாக அனைவர் வீட்டிலும் ஞாயிற்றுக்கிழமை என்றால் பூரி கொத்துக்கறி தான் மெயின் பிரேக்ஃபாஸ்டாக இருக்கும். அதன் சுவையே மிக அற்புதமாக இருக்கும். இந்த சுவையான கொத்துக்கறி குழம்பை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.